உங்க பேரு?
போத்தி அம்மன்.
என்னது?
போத்தி அம்மன்.
போத்தி அம்மாள் சாமி பேரா?
ஆமா.
ஓகே. எந்த ஊர் உங்களுக்கு?
குணத்தூர்.
குணத்தூர். ஓகே. படம்லாம் பார்ப்பீங்களா?
ஆ, பார்ப்பேன்.
பார்ப்பீங்களா? ஓகே. எங்க போத்தீஸ் தான் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமா.
ஓகே. கடைசியாக என்ன படம் பார்த்தீங்க?
கடைசியா பார்த்ததுன்னா லவ் டுடே தான் பார்த்தேன்.
லவ் ரொம்ப லாங்கா இருக்காது, அதான் லாஸ்டா பார்த்தது.
ஆ, அதான் லாஸ்டா பார்த்தது.
சரி, சூர்யா தெரியுமா? நடிகர் சூர்யா தெரியுமா?
சூர்யா, ஆ தெரியும்.
ஸோ அவரை பத்தி வேற என்ன தெரியும்? அவர் நடிச்ச படங்கள்ல எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
சூர்யா நடிச்ச படத்துல எனக்கு பிடிச்சதுன்னா காப்பான் தான்.
காப்பான்.
ஆ.
ஸோ ரொம்ப கொஞ்சம் அல்டிமேட்டான கேரக்டரா நடிச்சிருப்பாரு.
ஆ,
ஓகே. அவருக்கு ஜோடியா இவர் தான் நடிச்சா அப்படின்னா யார் நடிச்சா நல்லா இருக்கும்?
அவங்களுக்கு ஜோடியானா லைலா மேம் தான் நல்லா இருப்பாங்க.
அவங்க லைலா மேம் தான் நல்லா இருக்குமா? ஸோ ஜோதிகா?
அவங்களும் பேர் நல்லா இருக்கும் அவங்களோட.
ஆ ஓகே. சரி.
அப்புறம் சூர்யா சார் வந்து ஜோதிகா மேம் நடத்துற விதம் நல்லா இருக்கும்.
ம் கண்டிப்பா.
ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, அது நல்லா இருக்கும்.
ம் ம் ஓகே.
கேரிங்கும் நல்லா இருக்கும்.
ஜோதிகா மேம் பத்தி உங்களுக்கு வேற என்ன தெரியும்? அவர் நடிச்ச படங்களே இந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்ன படம்?
ஜோதிகா மேம் படம்னா அவ்வளவா பார்த்தது கிடையாது.
அவ்வளோ பார்த்தது கிடையாதா?
ஆமா.
ஸோ சார், நம்ம கேம் ஷோக்குள்ள போயிடலாமா?
ம்.
இந்த கேமுக்கு வந்து நார்மலா எல்லாருக்குமே 10 செகண்ட் தான் டைம் கொடுப்போம். நீங்க வேற பார்க்க க்யூட்டா இருக்கீங்க.
ஐயோ,
ஸோ அதனால உங்களுக்கு வந்து 20 செகண்ட் டைம் தரோம். ஸோ இந்த கேம்ல நீங்க கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னா வாழ்த்து. ஓகே, கரெக்டாக சொல்லிடுறீங்களா?
பாக்குறேன், ட்ரை பண்றேன்.
ட்ரை பண்ணி பார்க்குறேன். அதாவது சூர்யாவும் ஜோதிகா மேமும் இணைஞ்சு சேர்ந்து காம்போவா நடித்த படங்கள்ல ஒரு 4 படத்தோட பேரு.
மொத படம்னா காக்கா காக்கா படம் ஒண்ணு.
Time start now. காக்கா காக்கா படம்.
வேற என்ன படம் வந்து?
வேற என்ன படம்? ரொம்ப ஃபேமஸான படங்கள்லாம் இருக்கு.
பூவே உனக்காக. அது இல்ல, அது இல்ல.
சொல்லுங்க, அடுத்தடுத்து சொல்லுங்க.
ஐயோ, எனக்கு தெரியாதே.
10 செகண்ட் முடிஞ்சு டைம் இருக்கு, யோசிங்க. நல்ல ஃபேமஸான படம்லாம் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் கரெக்டான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. சொல்லுங்க.
அது
டைம் அப் ஆயிடுச்சு.
சத்தியமா தெரியல.
சத்தியமா தெரியலையா?
ஆ.
சில்லுன்னு ஒரு காதல், சில்லுன்னு ஒரு காதல், இதெல்லாம் ஃபேமஸான படம், அதை நீங்க விட்டுட்டீங்க.
ஆ. ஆ, மறந்துடுச்சு.
ஓகே, இந்த கேமை தோத்துட்டீங்க. பனிஷ்மெண்ட் எடுத்துப்போமா?
என்ன?
கேமரா பார்த்து இந்த கேம்ல நான் கரெக்டான ஆன்சர் சொல்லலை, உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை நீங்க கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேமரா பார்த்து
என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும் மறந்துட்டேன். நான் அந்த கேம்ல
இந்த கேம்ல தோத்துட்டேன். நான் கரெக்டா பதில் சொல்லல.
கரெக்டா
அதனால நீங்க கமெண்ட்ல கரெக்டான பதில் அனுப்புங்க.
அனுப்புங்க. வீடியோ லைக் பண்ணுங்க.
வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா?
நன்றி, வணக்கம்.
ஆ, நன்றி, வணக்கம்.
Okay, thank you.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.